நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய இறப்புக்கான பகீர் காரணம் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ரோபோ சங்கர் அவர்களுக்கு வயசு நாற்பத்தி ஆறு தான் ஆகுது. தமிழ் சினிமாவில் தனித்துவமான காமெடி நடிகராக ரசிகர்களுடைய மனதில் இடம் பிடித்தவர். கலக்கப்போவது யாரு போன்ற நிகழ்ச்சிகள் மூலியமாக வலம் வந்த அவர் அதுக்கப்புறமா விஜய் டிவி ஷோஸ் அண்ட் பல திரைப்படங்களில் நடித்தார். தனித்துவமான body language, energetic acting, humour timing இந்த மாதிரியான விஷயங்கள்னால ரசிகர்களுடைய ஃபேவரட் காமெடியனாகவும் மாறினார். ஆனால் கடந்த சில மாதங்களாக அவருக்கு ஏற்பட்ட உடல்நல பிரச்சனைகள் காரணமாக அவருடைய ஹெல்த் பற்றி ரசிகர்களிடையே பெரிய கவலை இருந்தது. சில வருடங்களுக்கு முன்னாடி ரோபோசங்கருக்கு அதிக உடல் எடை காரணமாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதிக பாடி வெயிட் காரணமாக liver related problems and digestion இஷ்யூஸும் இருந்தது. அவர் டயட்டை மாற்றிருந்தாலும் முழுமையாக அவருக்கு உடல் பிரச்சனைகள் சரியாகலை. ரோபோசங்கருக்கு ரீசெண்டாக மஞ்சக்காமாலை ஏற்பட்டது. இதனால் அவருடைய தோல் அண்ட் கண்களில் மாற்றங்கள் வந்தது. உடல் பலவீனம், ஆற்றல் குறைவு, ஷூட்டிங்கும் போக முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நோய் காரணமாக அவருக்கு சில மாதங்கள் வேலையும் குறைஞ்சுது. ரோபோசங்கர் ஒரு படத்தோட ஷூட்டிங்க்கு போனப்போ திடீர்னு மயங்கி விழுந்தார். உடனடியாக அங்கே இருக்கிற அந்த டீம் மெம்பர்ஸ் அவரை பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. டாக்டர்கள் அவருக்கு குறைந்த ரத்த அழுத்தம் அண்ட் நீர் சத்து குறைபாடு காரணமாக மயங்கி விழுந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவருடைய உடல்நிலை பிரச்சனை தீவிரமானதுனால ஐசியூவில் அட்மிட் பண்ணு அப்சர்வேஷன்லேயும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் சிலர் தவறான செய்திகளை ஷேர் பண்ணதுனால ரோபோசங்கர் பாசிட்டிவே அப்படிங்கிற மாதிரியான ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பரவி இருந்தது. ஆனால் அது ஃபால்ஸ் நியூஸ். அவர் உயிரோட தான் இருந்தார். அவருடைய குடும்பமும் பக்கத்தில் இருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரோபோசங்கர் ஐசியூவில் இருக்கிறது உண்மை, ஆனால் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது ரிகவர் ஆகிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி கிளாரிஃபிகேஷனும் கொடுத்தாங்க. அவருடைய மனைவி பிரியங்கா அண்ட் மகள் இந்திரஜா சோஷியல் மீடியாவில் அப்டேட் கொடுத்து அப்பா ஸ்லோலி ரெக்கவர் ஆகுறாரு, ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோளுமே வச்சுருந்தாங்க. இந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரோபோசங்கர் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனில்லாமல் இன்னைக்கு நைட்டு எட்டரை மணி அளவில் உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய மறைவு செய்தி அவருடைய ரசிகர்கள் அண்ட் குடும்பத்தினர் அண்ட் பொதுமக்கள்னு சொல்லி பலருக்குமே பயங்கர சோகத்தை கொடுத்துருக்குது. அவருடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.